June 9, குரோதி வருடம் வைகாசி 27 ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறை திருதியை திதி மாலை 5:37 மணி வரை. அதன் பின் சதுர்த்தி திதி. புனர்பூசம் நட்சத்திரம் இரவு 10:19 மணி வரை. அதன் பின் பூசம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. குளிகை மதியம் 3 முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். பொது முகூர்த்த நாள். சந்திராஷ்டமம் மாலை 4:12 மணி வரை விருச்சகம். அதன் பின் தனுசு. சூரிய உதயம் காலை 5:53 மணி. அஸ்தமனம் மாலை 6:30 மணி. சந்திர உதயம் காலை 8:24 மணி. அஸ்தமனம் இரவு 9:25 மணி. மேஷ ராசி அன்பர்களே, நீங்கள் ஈடுபடும் செயல்களில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். சொத்து விவகாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீர்கள். நீங்கள் நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். முயற்சியில் இருந்த தடை நீங்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கும். இழுபறியாக இருந்த செயல் நிறைவேறும். பண வரவு திருப்தியாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உங்கள் முயற்சியில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு எண்ணியதை அடைவீர்கள். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, செயல்களில் சில நெருக்கடி தோன்றும். சிந்தித்து செயல்படுவதின் மூலம் நன்மை உண்டாகும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் வரும். பதற்றம் இன்றி செயல்பட முயற்சி வெற்றியாகும். உங்கள் செயலில் தடை உண்டாகும். போட்டியாளர்களால் சில சங்கடம் தோன்றும். கடகராசி அன்பர்களே, எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். உங்கள் எதிர்பார்ப்பு இன்று இழுபறியாகும். உங்கள் பேச்சாற்றலால் இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வருவீர்கள். விருப்பம் நிறைவேறும். வேலைப்பழு அதிகரிக்கும். விருப்பம் தள்ளி போகும். கோயில் வழிபாட்டால் மனம் தெளிவடையும். சிம்மராசி அன்பர்களே, எதிர்பார்த்த வரவு வரும். குடும்பத்திலிருந்த நெருக்கடி நீங்கும். முயற்சியில் முன்னேற்றம் தோன்றும். வியாபாரத்தை மாற்றம் செய்வது குறித்து யோசிப்பீர்கள். மனதில் இனம் புரியாத குழப்பம் தோன்றும். உங்கள் எண்ணம் பூர்த்தியாகும். லாபம் அதிகரிக்கும். விரும்பியதை இன்று அடைவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, வியாபாரத்திலிருந்த தடை விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். நெருக்கடி நீங்கும். நண்பர்கள் உதவியுடன் உங்கள் செயலில் லாபம் காண்பீர்கள். பொருளாதார நெருக்கடி விலகும். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். எதிர்பார்த்த வருவாய் வரும். சங்கடம் விலகும்.
துளாராசி அன்பர்களே, குழப்பங்களிலிருந்து விடுபடுவீர்கள். புதிய முயற்சியில் ஈடுபடுவீர்கள். எதிர்பார்ப்பு நிறைவேறும். தொல்லை கொடுத்தவர் விலகிச் செல்வார். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குழப்பம் அதிகரிக்கும் என்றாலும் உங்கள் முயற்சியில் கவனம் செலுத்துவீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இரு நாட்களாக இருந்த நெருக்கடி விலகும். உங்கள் செயல் இன்று லாபமாகும். மனதில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். இழுபறியாக இருந்த ஒரு முயற்சி இன்று நிறைவேறும். முயற்சியில் இழுபறி உண்டாகும். நினைத்ததற்கு மாறாக சில பிரச்சினை தோன்றும். கவனமாக செயல்படுவது நல்லது. தனுசு ராசி அன்பர்களே, இன்று மாலை வரை செயல்களில் லாபம் காண்பீர்கள். முயற்சி வெற்றியாகும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் தடையும் தாமதமும் ஏற்படும். வியாபாரிகளுக்கு பணவரவு மகிழ்ச்சி தரும். நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த முயற்சி நிறைவேறும். உங்கள் பிரச்சினைக்கு முடிவு காண்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, மறைமுகமாக தொல்லை கொடுத்தவர் விலகிச் செல்வர். உங்கள் எண்ணம் நிறைவேறும். உடல்நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். நிதானமாக செயல்பட நீங்கள் நினைப்பதை அடைவீர்கள். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கும். எதிரி விலகிச் செல்வர். உங்கள் செல்வாக்கு உயரும். கும்பராசி அன்பர்களே, உடல்நிலை சீராகும். உங்கள் செயல்களை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்திலிருந்த நெருக்கடி விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். நீண்ட நாள் பிரச்சனை தீரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்பட்டாலும் முயற்சி இழுபறியாகும். எதிர்பார்ப்பு தள்ளிப்போகும். குடும்பத்தில் சலசலப்பு ஏற்படும். மீனராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும். உடல்நிலையில் சோர்வு ஏற்படும். புதிய முயற்சியை ஒத்தி வைப்பது நல்லது. குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். புதிய நட்பால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். சந்தோஷம் அதிகரிக்கும். கவனமாக செயல்படுவதால் உங்கள் வேலையில் லாபம் காண முடியும். மற்றவரை அனுசரித்துச் செல்வது நல்லது. பொதுப்பலன். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு செயல் வெற்றியாகும். விருப்பம் நிறைவேறும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடவுள் வழிபாட்டால் சங்கடம் விலகும் நாள்.